அசந்த நேரமா பார்த்து போட்டு தாக்குற மாதிரி என்ன இதெல்லாம்? வேண்டாம் வேண்டாம், நீங்க வச்சிருங்க.
வாங்க காமிக்க வாங்க.
எங்களுக்கு பேப்பர் கொண்டு வாங்க.
மேடம், முடியாது மேடம்.
முடியாது, பேப்பர் கையில கொண்டுட்டு வாங்க. எல்லா சீலும் வச்சு எங்களுக்கு கொண்டுட்டு வாங்க. நாங்க அப்படிதான் காட்டினோம்.
அப்பதான் பண்ண முடியும்.
ரெட்டு ரெட்டு ஃபைல் பண்ணியாச்சு.
எங்க லாயரை கன்சல்ட் பண்ணிட்டு நாங்களே விடுறோம்.
நாங்க லாயரை கன்சல்ட் பண்ணணும். எதுனாலும் அதுக்கப்புறம் தான்.
கையில ஆர்டர் காப்பி வரும், அதை நாங்க கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க அப்புறம் நடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
சும்மா ஒரு பேப்பரை கொண்டு வந்து சீலை வச்சுக்கிட்டு தந்துக்கிட முடியாது.
நாங்க லீகலா
பேப்பர் ஜெராக்ஸ் எடுங்க, எங்க அட்வொகேட்டு அனுப்பிட்டு அவங்க சரி சொன்னாதான் நாங்க சம்பவிப்போம். முடியாது
சார் வெளியிட்டு வருவோம்.
முடியாது. கிடையாதா? அப்ப ஒரே பக்கம் தான் நிப்பீங்களா?
நீங்க எதையுமே கேக்குறதுக்கு தயாரா இல்ல.
நீங்க ஏன் காப்பியா ஜெராக்ஸ் எடுத்துட்டு வர முடியாதா?
எதை எடுத்தாலும்
இத்தனை பேர் நிக்கானுங்கல்ல, ஒரு ஜெராக்ஸ் எடுத்துட்டு வர முடியாதா? எடுத்துட்டு வாங்க, நாங்க அதை அனுப்புறோம்.
நீங்க என்ன பேப்பர் காமிச்சாலும் நாங்க அதை அக்செப்ட் பண்ணுமா?
அனுப்பி எங்க வக்கீல் சொல்லட்டும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து அங்க மதுரை ஹைகோர்ட்ல போட்டது உடனே உங்களுக்கு ஆர்டர் வந்துருது.
உடனே உங்களுக்கு வந்து அவங்க அந்த வேலை பார்க்குறவங்க எல்லாம் பயங்கரமா எங்களை பிரச்சனை பண்றாங்க.
என்ன
நேற்று சண்டை போட்டாங்க எங்கிட்ட நைட்டு.
ஜெராக்ஸ் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
எதுக்கு?
இவ்வளவு அவசரம் எதுக்கு? நாளைக்கு தான் வரும்.
நம்ம வாடகை தான் வேண்டாங்காங்களே, ஏன் இருக்காங்க இருக்காங்க?
என்ன பிரஷர் உங்களுக்கு? அவ்வளவு பிரஷர்?
நம்ம ஏன் இப்போ ஈபிக்காரங்க ஒன்று விட மாட்டேங்காங்க?
இடத்து இம்சக்காரங்க, இடத்துக்காரங்களை இப்படி இம்சப்படுத்துறாங்க, அதுக்கு போலீஸை யூஸ் பண்றாங்கன்னு நாங்க சொல்லுவோம்.
அந்த பப்ளிக் இடத்துல வந்து பண்ணல.
நாங்கள் வேலை செய்ய அவங்க இன்ஃபார்ம் பண்ணாங்க.
இது எங்களோட இடத்துக்குள்ள எங்க பெர்மிஷன் இல்லாம வேலை பண்ண முடியாது.
அதிகாரி எங்க அதை நான் இங்கே வேலை செய்ய ஆரம்பிக்காங்க. நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்க.
இது எங்களோட இடம், இவங்க நேம்ல இல்ல அப்படின்னா யாருனாலும் யாரோ
அதிகாரி நாங்கள்
நீங்க அதிகாரத்தை கேட்க போங்க.
வேலை செய்ய ஆரம்பிக்காங்க. நீங்கள் பாருங்க, நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணால் நாங்கள் வேலை
நாங்க என்ன ஆனாலும் கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்து லீகலா எல்லாம் போயிட்டு இருக்கு. யாரையும் நாங்க இவங்கள மாதிரி ஆளை கூட்டிட்டு திருத்தனம் பண்ண முடியாது.
போர் இழுக்கும் போர் இழுக்கும் போது வந்து
நாங்க உங்களுக்கு வந்து நட சொன்னோமா?
இடத்துக்காரங்க
ஓனர் நியாயமா இருக்கிறதுனாலதான் நாங்க உட்காந்துருக்கோம்.
மதுரை ஹைகோர்ட்ல இந்த கேஸ் இருக்கு,
என்ன வந்துட்டு.
எல்லாமே அங்கதான் இருக்கு.
ப்ராப்ளம் வரட்டும், ஏன் இங்கே வரட்டும். அதனால வந்து
ம் என் பேர் வந்து பானுமதி.
ம்
இந்த இடம் வந்து எங்கள் தாத்தா முத்துசாமி பிள்ளை, அப்புறம் பானுமதி அவங்களோட இடம். இது பூர்வீக இடம். அவங்களோட தாத்தா இதுலேருந்து நாங்கள் இங்கே ரொம்ப வருஷமாகவே இங்கே தான் இருக்கோம். மொத்தம் வந்து நாலு ஏக்கர் கிட்டே இருக்கும். அங்கே போஸ்ட்டு வந்து இவங்க எங்களோட அப்பாவோட நேமில் தான் இருக்குது. இந்த ஹோட்டல்காரங்க அக்ரிமெண்ட் இல்லாமல் இல்லீகலாக தான் உட்காந்துருக்காங்க.
தள்ளி வைங்க, தெரியாது இன்னும் சொல்லுங்க.
இந்த பானு பிருந்தாவன் ஹோட்டல், பானு பிருந்தாவன் ஹோட்டல் அந்த பானுங்கிற நேம் கூட எங்களோட நேம் தான்.
இன்னும் ஆ
பிருந்தாவனம் மட்டும்தான் அவங்க. இது எல்லாமே எங்களோட இடம் தான். அந்த மண்டபமும் எங்களோட தேட்டர் தான். அதை பெருசாக ஒன்றும் பண்ணல, அதை அப்படி தான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ போஸ்ட்டு வேண்டாம், நாங்கள் பிடி எழுதி கொடுத்தோம். ஈபிக்காரங்களில் இந்த முருகப்பெருமாள், உமையூர் பாகம் இவங்க எல்லாருமே நல்லா கையூட்டு வாங்கிட்டு அவ்வளோ அன்னையிலேருந்து எங்கள் அப்பா பிடி எழுதி கொடுத்தாச்சு, வேண்டாம் ஒரு ஒர்க் நடக்குன்னு சொல்லிட்டு ப்ராப்ளமே இல்லை. இவங்களே வந்து எல்லாத்தையும் தட்டி எல்லாம் முடிச்சுட்டு இவங்களே அவசரமாக பணத்தையும் ஹோட்டல்காரங்க அந்த தமிழ் செல்வங்கிறவங்க சங்கர், அப்புறம் அவங்க கூட உள்ள நிறையா சில பேர் கையாட்கள் வேலையாட்கள்லாம் அவங்க பணத்தை வந்து எங்களுக்கே தெரியாமல் நாங்கள் பே பண்ணுறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட வாங்காமல் அவங்கக்கிட்ட வாங்கி போஸ்ட் நடுறேன்னு சொல்லி எந்த நேமும் இல்லை, ஓனரும் அக்செப்ட் பண்ணல. ஆனால் அவங்க இங்கே வந்து நடுறதுக்கு பல முறை முயற்சி பண்ணாங்க. போன தடவை கூட மீடியா நீங்கள்லாம் வந்தீங்க, ஆனால் அதோட முடியல. ஹைகோர்ட்டில் கேஸும் போட்டாச்சு, போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஈபிக்காரங்க நாங்கள் வந்து கோர்ட்டில் வந்து இங்கே லோக்கல் கோர்ட்டில் வந்து ப்ரொடெக்ஷனுன்னு சொல்லிவிட்டு ஆர்டர் கொடுங்க, நாங்கள் கோர்ட் என்ன சொல்லுதோ அதை மதித்து நாங்கள் பண்ணுறோங்க. ஆர்டரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கோர்ட்டில் அங்கே நடந்துட்டு இருக்கும்போது எப்படி பேப்பர்லேருந்து எல்லாம் வரும், இந்தா இருக்குது இந்தா இருக்குது, எந்த கோர்ட்டிலங்க கொடுத்த உடனே கையில் வருமா? இப்போ தான் நடந்துச்சா நாளைக்கு வருதான் அந்த போலீஸ் மேடம் சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு ஒரு பக்கம் மட்டும் கேட்டுட்டு இன்னொரு பக்கம் கேட்காம எங்களுக்கு கோர்ட்டில் இருந்து இது பண்ணிட்டாங்க, அந்த இதில் இருக்குது ஃபோனில் வாங்க எடுத்து தூக்கி போடுங்க, இவங்களெல்லாம் நாங்கள் அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க பேச்சை கேட்டுட்டு எல்லாம் பண்ணுறாங்க. எங்களுக்கு போலீஸ்க்கு மேலே நம்பிக்கையே இல்லை. முதல்ல இருந்து நியாயமே கிடைக்கல. இப்போ தினம் தினம் எங்களுக்கு சித்திரவதையாக இருக்குது. எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. இது நாங்கள் தான் ஓனர். ஆனால் வேலை பார்க்குறவங்கலேருந்து எல்லோரும் வீடியோ எடுத்து எங்களை தினம் தினம் மென்டலாக எங்களை ஹராஸ் பண்ணிட்டுருக்காங்க.
உள்ள தள்ளி வைங்க, பிடிங்க. தூக்குங்க இன்னும் உள்ள இன்னும்.
டெய்லி இது போச்சுன்னா எந்த இதில் இல்லைன்னு தெரியல.
இப்போ எல்லார் மேலேயும் எல்லாரும் ஏற்கனவே இங்கே இருந்த முருகப்பெருமாள், உமையூர் பாகம், யார் யார் இதில் எல்லாரோட இது மேலேயும் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது எல்லாமே இருக்குது.
என்ன ஒன்று
அங்கே கோர்ட்டில் உங்களுக்கு உடனே எல்லாம் நடக்காது, ஒன்று ஒன்றா போயிடுச்சு எல்லாமே. அப்படி இருக்கும்போது ஒரு விஷயம் கோர்ட்டுக்கு போயிட்டுன்னா வெக்கேட் பண்ண சொல்லி முன்னாடியே நோட்டீஸ் விட்டு எல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இவங்க இதை அவங்களோட இடம் மாதிரி உட்காந்து எங்களை ஒவ்வொரு தடவையும் அதிகாரம் பண்ணி வீட்டுக்குள்ளே வேவு பார்க்குறது, ஆள் அங்கேயும் இங்கேயும் போகிறது. நாங்கள் எங்களுக்கு இங்கே இருக்குது எங்கள் இடம், நாங்கள் வழக்கமாக வர்றது தான் இது. உடனே உள்ளே வர்றதும் அந்த வேலை பார்க்குறவங்க நீங்கள் யார் இங்கே எங்கள் இடத்துலையே வர்றதுன்னு கேட்குறதெல்லாம் எப்படி? ஓனர் வந்து பேசுனா ஓனர் வர மாட்டாங்களா, அவங்க எங்களை தான் வச்சுருக்காங்க, நாங்கள் தான் கேட்போம். மரியாதை இல்லாமல் நேற்று அந்த ஒரு லேடி வந்து நீ வா போன்னு பேசுது. நான்லாம் யாராக இருந்தாலும் நம்ம ஆட்கள் முன்னாடி மரியாதை குறைவாக பேசக்கூடாதுல்ல. இவ்வளோ நாள் நாங்கள் எந்த கெட்ட காரியம் எதுவுமே பண்ணலை.
இன்னைக்கு என்ன பண்ணாங்க? என்ன
இப்போ திடுதிப்புன்னு நேற்றே அந்த ஸ்பின்னிங் மில் கிட்ட வ அடியிலேயோ அண்டர் கிரவுண்ட்லேயோ மேலேயோ கொடுக்க பிளான் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அதை வந்து தடுத்துட்டோம். உட்காந்து நேற்று இது பண்ண உடனே அந்த சைடு அந்த பொதிகை கவனிச்சிட்டேன். அப்புறம் இன்றைக்கி திடுதிப்புன்னு சொல்லாமல் கோர்ட்டில் ஆர்டருன்னு சொல்லி அவங்களாவே இங்கே வந்து இப்போ இவ்வளோ இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
என்ன பண்ணாங்க?
அப்போதையிலேருந்து பிரச்சனை அதான் நடணும்னு சொல்லி எங்களை தூக்கி போட்டு இந்த இடத்துல தான் நடுவோம். அந்த ஈபிக்காரங்க காசு வாங்குறதுனால அவங்க ப்ரைவேட் இடத்துக்குள்ளே எப்படி அவங்க வரலாம்? காந்திமதிநாதங்கிற நேமில் தானே இருக்குது ஓனர், அதை தான் நாங்கள் நியாயம் கேட்கோம். கோர்ட்டுக்கு போயிட்டு ஆர்டரோடு வாங்க, நாங்களே உங்களை விடுறோம்னு சொல்கிறோம்.
மதுரை கோர்ட்ல இந்த கேஸ் நடக்கு சார்.
அப்புறம் எப்படி சார் இந்த லோக்கல் கோர்ட்டில் சொன்னால் உங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன பிரச்சனையோ ஏதோ கோர்ட்டுக்கு போயிட்டால் ரெண்டு பக்கமுமே ஒன்றும் பண்ணக்கூடாது. நாங்கள் அதனால் கூட மண்ணை அடிக்காமல் நாங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். போலீஸ் இவருக்கு தெரியும், அவங்க சொன்னதுக்காக மரியாதை கொடுத்து எல்லாமே லீகலாக பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த இது வரைக்கும் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் ஃபஸ்ட்லேருந்தும் பண்ணலை, இப்போவும் பண்ணலை.
உங்கள் பேர்?
இடத்த கொடுத்து நாங்கள் ஏமாந்து தான் செஞ்சுருக்கோம்.
உங்கள் பேர்?
என் பேர் பானுமதி.